Retro ஆன்மீக சேனல் பார்த்துருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் முழுக்க முழுக்க பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை அமைப்பும் அவங்க வாழ்க்கையுடைய தன்மையும் படிப்பு, திருமணம், வேலை, கல்யாணம், இப்படி யோகங்கள்லாம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெண்களுக்கு என்னென்ன வருஷம் எப்படி எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குற முழு பதிவு தான் இது. மேச ராசி பெண்களுக்கு உண்டான பதிவு இது. மேச ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுடைய வாழ்க்கையுடைய தன்மை டீனேஜிலிருந்து நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தஞ்சு வயது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையுடைய தன்மை எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கை பயணங்கள் எப்படி இருக்கும், எதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, எப்படி வெற்றி காண போறீங்க உண்டான சூட்சமமான ஒரு வழிமுறை. பொதுவா இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நீங்க வந்து முருகக்கடவுளை தான் வழிபடணும். ஒரு சின்ன இமேஜ் முருகக்கடவுள் போட்டோ வந்துச்சுன்னா அந்த போட்டோவை வச்சுக்கலாம். இல்லை உங்க மொபைல்ல வந்து ஸ்கிரீன் ஸ்க்ரீனை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். தெய்வீக குணமுடைய தேவ குணமுடைய பெண்கள் தான் இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். தாயுடைய அம்மா, அதாவது அம்மாவளியோடைய அம்மாவுடைய மன நினைவோட மன நிறைவோட பிறந்த குழந்தை நீங்க. பொதுவா நீங்க பிறந்த உடனே நாலு வயசு மூணு வயசுல ஒரு கண்டம் வந்துட்டு போகும். அந்த கண்டத்தை தாண்டிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வருஷம் இருபது வருஷம் சுக்கிர மகாதசை. படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் வாழ்க்கையை நல்லா படிச்சு ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்து தன்னுடைய தாய் தகப்பனை காப்பாத்தணும் அப்படின்னு கேட்கக்கூடிய எண்ணங்களும் உங்களுக்கு வந்து அந்த இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கும். ஆனா அந்த இருபத்தி மூணு வயசை நீங்க தாண்டணும். இருபத்தி மூணு வயசுக்குள்ள படிக்கிற பெண்களுக்கு காதல்னு சொல்லக்கூடிய நோய், அந்த மனநோய் வந்துச்சுன்னா தாயி தகப்பனை ஏமாத்துவீங்க. தாயா பாத்துக்கிறேன், தங்கையா பாத்துக்கிறேன், அண்ணன் தம்பியா பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் வந்து உங்க லைஃப்ல கிராஸ் பண்ணுவாரு. விட்டுருங்க. பொதுவா காதல் திருமணம் பண்ணீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. தாயி தகப்பன் சொல் பேச்சு கேட்டு அப்படி ஒரு திருமண ஏற்பாடுகள் பண்ணா நீங்க இருபத்தி மூணு வயசுல உச்ச நிலையில அடைவீங்க.
படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும், பண்புள்ள அமைப்பு கிடைக்கும். வாழ்க்கையானது தெளிவான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள, இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள கல்யாணம் காட்சி நீங்க பண்ணிடணும். கல்யாணம் காட்சி பண்ண உடனே அடுத்து வரக்கூடிய முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆவாது. மாமியாரு உங்களை மகளா பாவிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்க சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த குடும்பத்துக்காக உழைச்சு கொடுப்பீங்க. தான் கணவனுக்கு தனக்கு பிறக்கிற குழந்தைக்காக வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மையில வீடு வாசல் தோட்டம் துறவோட வாழக்கூடிய நேரங்காலங்கள் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு உண்டு. மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காருக்கு நாற்பது வயது வந்த உடனே ஒரு பதினெட்டு வருஷம், ஒரு நாற்பத்தி ஐம்பத்தி எட்டு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு நாக தோஷம் வரும். உடம்பு உஷ்ணமாகும், உடம்புல மனநோய் ஏற்படும். பயப்படாதீங்க. உங்க அப்பா வழி முன்னோரை நினைச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் எந்த குறையும் வராது. ஆனா நாற்பத்தெட்டு வயசுக்கு மேல உங்களுக்கு குரு மகாதசை நடக்கும். பொதுவா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ குரு மகாதசை நடக்கும் போது யோகத்தை வந்து கொடுக்கும், பணங்காசுல உச்ச நிலையில கொடுக்கும். ஆனா கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரம் வரும். பயப்படாதீங்க. ஒரு மூணு நாள் நீங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, இல்ல மூணு நாள் சந்திராஷ்டமம் சொல்லக்கூடிய டைம்ல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை வச்சு உங்க குடும்பமானது மேலா இருக்கும். பொதுவா மேச ராசியில உள்ள பெண்கள் ஆணின் தன்மை அதிகமா இருக்கும், ரத்த சூடு அதிகமா இருக்கும், உழைக்கிற பெண்கள். மேச ராசியில உள்ள பெண்களை கெட்டுறதுக்கு ஆண்கள் கொடுத்து வச்சிருக்கணும். கல்லு மண்ணு சுமந்தாது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆண் ராசியா இருந்தா கொஞ்சம் அடங்கித்தான் போகணும். அதுக்காக முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி பெண்கள். யோகத்தையே கொடுக்கக்கூடிய தன்மை உடையக்கூடியவங்க இவங்க தான். பொதுவா இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையான வேலையும் கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய வேலையும் இன்னும் யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மையான வேலைகள் அமையும் இந்த பெண்களுக்கு. வேலையே இல்லைன்னா கூட சாதாரண கட்டிட தொழில் செஞ்சாது குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் உடையவங்க இந்த பெண்கள். மதிங்க, மனைவியை மதிங்க. பெண்ணே தெய்வம். தெய்வத்துடைய அனுகிரகம் உடையங்க. அவங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய சராசரி அமைப்பை அவங்களுக்குன்னு யோகத்தை கொடுங்க. நீங்க ராஜாவா இருங்க, நீங்க கெட்ட பெண்ணை ராணி மாதிரி பாவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காகனே உழைக்கக்கூடியவங்க இந்த மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. தெய்வீக குணம் உடையக்கூடியவங்க.
ஆன்மீக ஈடுபாட்டுல அற்புதமா வரக்கூடியவங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மனைவியை நினைங்க. நல்லா படிப்புக்குரிய பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பீங்க. வேலை வாய்ப்புகள் நல்லபடியா அமையக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன்னான வருஷம் சொல்லலாம் இந்த மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்கொள் சொல்லக்கூடிய ஒரு தன்மை உண்டு. யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. குறிப்பிட்ட காலத்துக்கு மேலதான் பிரச்சனைகள் வரும். நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டை, இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் சித்திரை மாசம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. மூணு மாசத்துக்கு முன்னே வாங்கிருங்க. ஜனவரி மாசம் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. இந்த பஞ்சாங்கத்துக்கு ஒரு மஞ்சளை குழப்பி மேல வைங்க. ஒரு சின்ன போல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு மூடி வைங்க. ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டு, மூங்கில் தாம்பழத்தட்டுல பஞ்சாங்கம் வச்சு அதுக்கு மேல கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு பதினோரு குண்டு மஞ்சளை வச்சிருங்க. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ஒரே ஒரு மாலை, நல்ல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வச்சு வடபழனி முருகன் கோவில். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ இல்ல சஷ்டி கிருத்திகையோ இல்ல எந்த நாளும் சரி, இந்த சின்ன தாம்பழத்தட்டுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், பஞ்சாங்கம், ஒரு மாலை, ஒரு தேங்காய், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு மாதுளம்பழம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு கோயில் வாசல்ல இருக்க வேண்டிய விநாயகருக்கு கொடுத்து தேங்காய் உடைச்சு இந்த வாழைப்பழம், பச்சை கற்ப இந்த வாழைப்பழம், இந்த ஆப்பிள் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு முருகக் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இந்த உடஞ்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எடுத்து வீட்டு சாமி ரூம்ல வைங்க. சாமியை நல்லா வழிபடுங்க. முருகா, என் வாழ்க்கையில இது இது நடக்கணும், இது இது நடக்காம இருக்கு, பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் வாழ்க்கையில யோகங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி வீடு வாசல் வாங்கி தோட்டம் துறவு வாங்கணும், அப்படி ஆசைகளை மனதார முருகனை நல்லா வழிபட்டு இந்த பொருளுக்கு ஒரு மூணு தீபார்த்தனை குச்சி மட்டும் இந்த மூணு மாசம் ரெகுலரா காமிச்சிட்டு வந்தீங்கன்னா சித்திரை மாசத்துக்கு மேல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த கோயில்ல வேணா பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களையும் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா பெண்கள் வாழ்க்கை வந்து உயரும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், முயற்சி, கண் அவன் கணவன் நல்ல கணவன் அமைப்பாரு. பொதுவா ஒரு ஸ்லோகமே ஒண்ணு இருக்கு. அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு இருக்கு. சிவகோத்திரத்துல உள்ள பெண்கள் வந்து முருகனை காதலிக்கணும்னு கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. விஷ்ணு கோத்திரத்துல இருக்கிறவங்க பெருமாளை காதலிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா காதல் கிடையாது, அவர் பாட்டை படிங்க. சஷ்டி கிருத்திகை விரதம் இருங்க, ஏகாதேசி பெருமாளுக்கு விரதம் இருங்க. இப்படி முறையா இருந்தா தான் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் அமைஞ்சு உங்களுக்கு குறை இல்லாம மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் வரும் கேட்கறது நியதி. அதனால இந்த சின்ன வழிபாடை செய்யுங்க. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே யோகம்தான். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். ஏன்னா மூணு கிரக பெயர்ச்சி ஆகுது. குரு பெயர்ச்சி ஆகுது, சனி பெயர்ச்சி ஆகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு தொந்தரவு பண்ணாலும் இன்னொரு ராசியில கிரகம் பிரவேசிக்கிறதுனால இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். முறையான இந்த சின்ன வழிபாடு செய்யுங்க. டைம் கிடைச்சா இதே பரிகாரத்தை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் செய்யுங்க. தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாளா இந்த வருஷம் வரும். நூத்துக்கு நூறு வரும். இடையூறுகள் இல்லாம வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு. கணவன் மனைவியை நேசிங்க, மனைவி கணவனை நேசிங்க. தாய் தகப்பனோட அற்புதமா செல்வ செழிப்போட மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு வடபழனி முருகனுடைய ஆண்டவனுடைய அனுகிரகம் கிடைச்சு இந்த வருஷம் தெளிவான வாழ்க்கை வாழணும். சிவாய நம.